ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ராசியை நீ தொட்டிருக்கின்றாய் அல்லவா? நீ மிகப்பெரிய புண்ணியம் செய்ததால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பலன்களை எல்லாம் இனி வரும் காலத்தில் நிச்சயம் காணும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் வரும், ஆயிரம் போகும். ஆனால் உன்னுடைய மனநிலையிலிருந்து ஒரு பொழுதும் நீ சமநிலையிலிருந்து தடுமாறாமல் இருக்க வேண்டும். எது வந்தாலும் உன்னுடைய மனநிலையை ஒருமித்த மனநிலையோடு நீ வைத்திருக்க வேண்டும். தோல்விகளை காணும் பொழுது, பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் பொழுது உடைந்து போகாமல் இருக்க வேண்டும். இன்பம் என்ற ஒன்று உன்னை தேடி வரும் பொழுது அதற்கு அதிக அளவில் நீ சந்தோஷப்பட்டு மிக பெரிய அளவில் துள்ளி குதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எது வந்த பொழுதிலும் சமநிலையோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தில் துவளாமலும் இன்பத்தில் ஆடாமலும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நலமானதாக இருக்கும். எப்பொழுது எல்லாம் கஷ்டம் என்ற ஒன்று உன்னை துரத்தி வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் இறைவனை நாடி நீ ஓட வேண்டும். இறைவனின் துணையை நாடி உன்னுடைய பாதங்கள் செல்லும் பொழுது இன்பங்கள் உன்னுடைய வழியில் எதிரே வர ஆரம்பித்து விடும். என் அன்பு குழந்தையே, இறைவனின் துணை ஒன்றுதான் உன் வாழ்விற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. மனிதர்களுடைய துணை எல்லாம் அவஸ்தையை கொடுக்கக்கூடியது. யாருமே இங்கு நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னோடு துணை வரப்போவது இறைவனுடைய துணை மட்டும்தான். என் அன்பு குழந்தையே, அந்த இடத்தில் உன்னுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கும் பொழுது நீ யார் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் அது ஒரு பொழுதும் வீண் போகாது. உண்மையான அன்பை நீ கொட்டி இருக்கின்றாய், உண்மையான பாசத்தை காட்டி இருக்கின்றாய். அதனால் சில சமயங்களில் வெறுக்கப்படக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றாய். அளவுக்கு அதிகமாக ஓரிடத்தில் அன்பை கொட்டுவது கூட வீண்தான் என் குழந்தையே. யாருக்கும் இப்பொழுது அதிகமாக பேசினால் கூட பிடிப்பது இல்லை. அளவாக பேசினால்தான் மதிக்கவும் செய்கின்றார்கள். யாரிடத்திலும் வீணாக நீ நீயாக போய் சென்று நிற்க வேண்டாம். உன்னை தேடி தானாக அவர்கள் வரும்படி நான் செய்திடுவேன். நீ உதவி என்று கேட்ட இடத்தில் உனக்கு உதவியை கொடுக்காமல் உதாசீனப்படுத்தி இருக்கின்றார்கள். உனக்கு தேவையான உதவி உன் இல்லம் தேடி வரும். நான் அனுப்பி வைப்பேன், நீ கவலை கொள்ளாதே. இறைவனின் துணை உனக்கு உண்டு. இறைவனை இன்னும் மேலும் மேலும் நீ நெருங்கி வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் நெருங்க வேண்டுமானால் இறைவனை நீ அதிக அளவில் நம்பவும் வேண்டும், நெருங்கவும் வேண்டும். உன் மனதிற்குள் எல்லாம் நடக்கும், கிடைக்கும் என்று ஆழமாக நினைக்கும் பொழுது அது தானாகவும் நடக்கவும் செய்திடும், கிடைக்கவும் செய்திடும். நீ எதை நம்புகின்றாயோ அதுதான் உன் அருகில் வரவும் செய்யும்.
நீ கிடைக்கும் என்று நம்பு, அது உனக்கு கிடைத்திடும். நல்லது நடக்கும் என்று நம்பு, நல்லது நடந்திடும். எதிர்மறையான எண்ணங்களுக்கு உன்னுடைய மனதில் இடம் கொடுக்காமல் இரு. நேர்மறையாக சிந்திக்க பழகிக்கொள். நேர்மறையான நபர்களை மட்டுமே உன் அருகில் வைத்திரு. எதிர்மறையான பேச்சுகளையும் செயல்களையும் செய்பவர்களை தூரவை. அது உன் வாழ்விற்கு நலமானதாக இருக்கும். நன்மைகள் பல உன்னுடைய வாழ்வை வந்து சேரும். கோடி புண்ணியங்களை நீ செய்திருக்கின்றாய். உன் வாழ்க்கை குதூகலமாக இனி இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.